கிட்டத்தட்ட 300 ரூபா பெறுமதியான மொஜிட்டோ உங்களுக்கு ஃப்ரீயாக தராங்கன்னா.
சின்ன வயசுலேருந்து ஒரு சின்ன ஒரு ஆசை ஒன்று இருந்தது.
Yeah, thank you so much.
Fresh juice எல்லாமே 200 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ் அண்ட் கிறிஸ்பியான பர்கர் நான் எங்கேயுமே சாப்பிட்டதில்ல.
ஜூஸும் வந்து நாங்கள் வந்து வேற ஒரு கெமிக்கல் ஆட் பண்ணாமல்.
பீஃப் பர்கர் வந்து வேறு லெவலில் இருக்குது.
புளிப்பண்ணோன்னே இங்கே தட்டி விடுறாரு பார்த்தீங்களோ?
It smells very good.
தமிழாக்கள் நீங்கள் செய்கிறது புல.
ஜிம்முக்கு போங்க.
இப்படியான ஆஃபர் எல்லாம் ஒவ்வொரு சாட்டர்டே சண்டேயும் எங்கட கடையில பெற்றுக்கொள்ள முடியும்.
யாழ்ப்பாணத்திலேயே பெஸ்ட்டான பர்கர்னு சும்மா சொன்னேன்.
சர்ப்ரைஸ் கிஃப்ட்டும் இருக்கு.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் தான் உங்கள் துவா. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்துறாங்கடா, இன்றைக்கு நாங்கள் ஒரு கஃபேக்கு தான் வந்துறாங்க. இந்த கஃபேன்ற பேர் பார்த்தோம்னா தர்மி காஃபி ஷாப். இந்த கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் ஸ்டான்லி ரோட்டில் புத்தர் கோயிலுக்கும் ரயில்வே ட்ராக்குக்கும் இடையில கொண்டா ஸ்டோரூமுக்கு முன்னுக்கு தான் இருக்குது. இந்த ஷாப்புக்கு நாங்கள் மெயினாக வந்ததுக்கு காரணம் எத்தனையோ கஸ்டமர் எங்களை இங்கே போய் ட்ரை பண்ணி பாருங்க, இங்கே போய் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த கடை திறந்து 10-ஏ 10 நாள் தான், அதுக்குள்ளேயே இவங்க டேஸ்ட் வந்து கஸ்டமர்ஸை எடுத்துக்கொண்டே இருக்குது, இங்கே வேற சொல்லிக்கொண்டே இருக்குது. அப்படி இந்த கடையில் என்னென்ன கொஃபிகள் எல்லாம் இருக்குது, என்ன ஜூஸ் இருக்குது, பேர்கர் எல்லாமே நல்லா இருக்குன்னுலாம் சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இப்போ இந்த கடையை நீங்கள் கப்புள்ஸாக சேர்ந்து ரன் பண்ணி கொண்டு இருக்கீங்க.
ஆமாம்.
எவ்வளோ காலம் அண்ணா இந்த கடை ஓப்பன் பண்ணி?
நாங்கள் திறந்து ஒரு 10 நாள் இருக்கும்.
10 நாள் தான்.
ம்.
ஆனால் நாங்கள் கஸ்டமரோட கதைச்சி பார்த்துருக்குறோம்.
ம்.
அவங்க வந்து உண்மையாக டேஸ்டியாக இருக்குது, இங்கே வந்து பேர்கர் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தவங்களாம் உண்மையாகவே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இதை தாண்டி என்ன இப்போ கஸ்டமர் சொன்னதை தாண்டி இந்த கடையை நார்மலாக பார்க்கவே நல்ல பிரம்மாண்டமாக என்னென்னு சொல்கிற ஒரு ஃபாரின் டைப்பில் இருக்குண்ணா.
ம்.
என்னென்னு இந்த ஐடியா உங்களுக்கு வந்தது, ஏன் இப்படி செய்த நீங்கள்?
எங்களுக்கு மெயின் வந்து இப்போ நார்மலாக நான் பார்த்த வரைக்கும் யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு பேர்கர் ஐட்டமோ அல்லது ஒரு கஃபேயோ அது வந்து ஒரு ஆர்ட். கஃபேன்றது வந்து ஒரு ஆர்ட் வந்து அதை வந்து அப்படி ப்ரொஃபஷனலாக அது வந்து செய்வாங்க. அப்போ எனக்கு அது சின்ன வயசுலேருந்து ஒரு சின்ன ஒரு ஆசை ஒன்று இருந்தது. அது எதை செய்தாலும் ஒரு நான் ஒரு பர்ஃபெக்டாகவும் நீட்டாகவும் செய்ய வந்து இருப்பேன்.
என்னென்ன ஜூஸ்கள் இங்கே பெஸ்ட்டாக இருக்குது?
கடையை எவ்வளோக்கு பெஸ்ட்டாக செய்திருக்கிறோமோ அதை விட ஒரு ஸ்டெப் மேலே இருக்கணும் ஃபுட்டில். ஏன்னா கடையை வடிவாக செய்து ஆக்களை கவர்றதுக்காக வேண்டியில்லை, எங்களோட ஃபுட்டும் வந்து அவையோட மனசை கவரணும். அதுக்காக வேண்டி தான் நிறைய ஐட்டங்கள் போட்டிருக்கோம். பேர்கர் வந்து நாங்கள் வந்து இப்போ நார்மலான கெமிக்கல் சிக்கனோ அந்த சிக்கனோ இல்லாமல் ஃப்ரெஷ் சிக்கனில் செய்வோம். அது ஒரு ப்ளஸ். அடுத்து ஜூஸும் வந்து நாங்கள் வந்து வேறு ஒரு கெமிக்கலை ஆட் பண்ணாமல் பழமும் மில்க்கும் தான் பாவிக்கிறோம். ஒரிஜினல் மில்க் தான் பாவிக்கிறோம்.
பழம். இப்போ ஃப்ரெஷ் ஜூஸ் வந்துன்னா எவ்வளோத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது? இப்போ நாங்கள் நார்மலாக அம்பியன்ஸை பார்க்க கிராண்டாக இருக்குது, விலை என்ன மாதிரி?
எங்களோட ப்ரைஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி, ஏன்னா ஒரு ஃப்ரூட்ஸுக்கு ஏற்ற விலை தான் எங்களுக்கு. ஆனால் நாங்கள் 200 ரூபாலேருந்து ஜூஸ் கொடுக்குறோம்.
200.
வெறும் 200 ரூபாலேருந்து.
200 ரூபாய்க்கே ஃப்ரெஷ் ஜூஸ் எடுக்கலாம்.
ஆமாம்.
அப்போ நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்கண்ட ஃப்ளோவர்ஸுக்கு சொல்ல போகிறோம். சரியோ புளியோ எதுனாலும் சொல்லிடுவோமா? Okay.
Thanks a lot for this opportunity to drink an espresso Americano.
Yeah, thank you so much for yeah, giving the coffee to us. <laughs>
It smells very good. I couldn't taste it because it's still a little bit hot, but I think it's gonna be really yummy.
Yeah, and it was very fast, so.
Yeah.
அண்ணா, எப்படி இருக்குது இப்போ?
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் இதை மாதிரி நான் எங்கேயுமே சாப்பிட்டதில்லை. நல்ல கிறிஸ்பியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா கிறிஸ்பியாக இருக்கு. உள்ளுக்கு இருக்க சிக்கன் எல்லாம் உடன்.
எல்லாம் உடனே போட்டிருக்காங்க. உடனே போட்டிருக்காங்க.
அப்போ ஜெஃப்னால ஒரு பேர்கர் வேறு லெவல்னு சொல்கிறீங்க.
அதுவும் 950 ரூபாய்க்கு நினச்சி கூட பார்க்கல.
950 ரூபாய்க்கு நினைச்சு கூடி பார்க்கலான்னு ஒரு கஸ்டமர் சொல்லிட்டார். நாங்களும் ஏறித்தான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இந்த கஃபே வந்து திறந்து ஒரு கொஞ்ச நாள் தான், அதுக்குள்ளேயே கஸ்டமர்ஸ் எல்லாம் தேடி வரினோம். அண்ணா இந்த வடிவாக கடிச்சு ருசிச்சு சாப்பிட்றார். அண்ணாவை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணல. அடுத்த இன்னும் ஒரு கஸ்டமர் நிற்கிறார். அவரோடையும் கதைச்சி போட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். நாங்களும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு தான் உங்களுக்கு சொல்ல போகிறோம். அதனால் வீடியோ ஃபுல்லாக பார்த்து கொண்டுருங்க.
Oh, super lecker.
நான் வந்து ஒரு பீஃப் பர்கரும் ஒரு ஜூஸும் எடுத்தேன். பீஃப் பர்கர் வேறு லெவல்.
வேறு லெவல். இந்தா சாப்பிட்டே முடிஞ்சிட்டார் அண்ணா பீஃப் பர்கர்.
இது செகண்ட் டைம் வாரேன்.
Second time.
First time வந்து சிக்கன் பர்கர் எடுத்தேன்.
சிக்கன் பர்கர் செம்ம.
செம்ம டேஸ்ட். அப்போ இது ஓகே, ஜூஸும் ஓகே, நார்மல் 200 தான்.
200 ரூபா.
நல்ல
200 ரூபாய்க்கு ஃப்ரெஷ் ஜூஸ் கொடுக்குறாங்க.
நல்ல ஜூஸ் கொடுக்குறாங்க. ஸோ ஓகே, விலைக்கு ஓகே, நல்லா இருக்கு, செமையாக பீஃப் பர்கர் சாப்பிட்றேன், சூப்பர்.
நல்லா இருக்கு, செம்மையா. இப்போ இந்த தர்மி கஃபேன்ற கஸ்டமர்ஸோட கதைச்சினாங்களே, அவங்க உண்மையாகவே இவங்க பேர்கர் வந்து சட்டப்படி இருக்குன்னுலாம் சொல்லியிருக்கிறாங்க.
கதைச்சு நாங்கள். ஒரு நல்ல ரிவ்யூ தான் தந்து.
நல்ல ரிவ்யூ ஒன்று தந்திருந்தாங்க. இன்னும் ஒரு நாள் ஜூஸ் குடிச்சு போட்டு வேறு லெவலாக இருக்குது, உண்மையாக நாங்கள் இப்படி ஒரு ப்ரைஸில் இப்படி ஒரு ஜூஸ் குடிச்சது இல்லைன்னு சொன்னாங்க. அப்படி அவங்க சொல்கிற அளவுக்கு இது இருக்கா இல்லையான்னு தான் நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம்.
அதுக்காக தான் எல்லாமே எடுத்து ட்ரை பண்றோம்.
எல்லாமே எடுத்து ட்ரை பண்ணுறோம். நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா ரெண்டு பேர் வந்துட்டு வளத்தையும் படைச்சி வச்சு சாப்பிட்றாங்களா அப்படின்னு நீங்கள் யோசிக்காங்க. எல்லாமே உங்களுக்காக தானே. ஏன்னா பேர்கர் நல்லா இருக்கும், மற்றதுகள் நல்லா இல்லைன்னா அதை நாங்கள் உங்களுக்கு சொல்லணும். என்ன நல்லா இருக்கோ என்ன ரிவ்யூ அதை நாங்கள் உண்மையாக தான் உங்களுக்கு சொல்லுவோம். என்ன அப்போ ட்ரை பண்ணி பார்ப்போமா?
ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு முதல் என்னென்ன நாங்கள் ஆர்டர் பண்ணினாங்கன்னு சொல்லுவோம்.
ஆர்டர் பண்ணி
இவங்க என்ன சிக்கன் பேர்கர், இவங்க சிக்கன் பேர்கர் வந்து 950 ரூபா. இவங்க பீஃப் பேர்கர் வந்து 1250 ரூபா. மற்றது மொஜிட்டோ 300 ரூபா. சர்பத் என்ன நார்மல் சர்பத் வந்து 350 ரூபா. அதுக்குள்ளேயே என்ன எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க.
ஜெலி ஜெலி
ஜெலியெல்லாம் போட்டு நல்லா தந்திருக்கிறாங்க. மற்றது வாங்க Fresh juice.
நல்லா ஃப்ரெஷ் ஜூஸ் பாருங்க. இது எல்லாம் fresh juice, watermelon, papaya, lemon juice.
என்னென்ன
இது 200
எல்லாமே 200 ரூபா தான். ஸ்பெஷலு வாங்கின ப்ரைஸ் தானே. 200 ரூபாய்க்கு ஃப்ரெஷ் ஜூஸ் கொடுக்குறாங்களே என்ன?
ம்
நார்மலாக 200 ரூபாய்க்கு ஃப்ரெஷ் ஜூஸ்ன்னா இதால் போகிற ஸ்கூல் பிள்ளைகளும் சரி, வேலை போகிற ஆட்களும் சரி வந்து குடிச்சிட்டு போகலாம்.
ம் ம் அதுவும் கடை ஏசி கடைக்கு வடிவாக இருந்து குடிச்சிட்டு மெயின் இந்த
என்ன ஏசி கடைக்கு என்ன உங்களோட ஆம்பியன்ஸ் தான் மெயின். என்ன இங்கே விரும்பி விரும்பி வருவாங்க. டேஸ்ட்டும் எப்படி இருக்குன்னு நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். மற்றது வாங்கின ஸ்பெஷல் ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீமை காட்டுங்க, உருகி போட்டுருக்கு
கடையின் நிலைமையை பாருங்க. இப்போ எப்படி உருகிட்டுன்னு ரியல் ஸ்ட்ராபெரி போட்டிருக்காங்க. இதுதான் இவங்க கடையின் ஸ்பெஷலாக.
ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் என்ன?
ம்
ஸ்பெஷல் ஐஸ்கிரீம்ன ப்ரைஸ் பார்த்தோம்னா 500 ரூபா. மற்றது இது என்ன மாதிரி
மற்ற ஃப்ரெஞ்ச் ஃப்ரை அது 250 ரூபா. மற்ற கிறிஸ்பி சிக்கன் இது 700 ரூபா.
700 ரூபா,
மற்ற இது ஃப்ரூட் சலாட் 400 ரூபா.
400 ரூபா.
மற்றது டீயும் எடுத்திருக்கோம், அதுவும் ட்ரை பண்ணணும். இது
கொஃபி தானே நார்மலாக டீ நல்லா இருக்குமே என்ன?
100 ரூபா.
எப்படியும் 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களே. இப்போ என்னென்னு சொல்கிறது, இங்கே வந்து விலை கூட ஒரு பொருளுமே இல்லைன்னு நார்மலான ப்ரைஸ்லாம் இருக்குது.
ம் நார்மலான பட்ஜெட்லேயே இருக்குல்ல
அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இவங்க ஆஃபர் கொடுக்குறாங்க. இது வந்து நார்மல் ப்ரைஸாக.
அது.
இந்த சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்காக ஸ்பெஷலாக ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறாங்க.
இந்த சனி ஞாயிறு மட்டும் இல்லை, எப்பவுமே சனி ஞாயிறுல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆஃபர்ஸ் கொடுத்து கொண்டே இருப்பாங்களாம்
ஆஃபர் இருக்கும். இந்த சனிக்கிழமை ஆஃபரை நாங்கள் சொல்லுவோமா, சனி ஞாயிறுன்னு ஆஃபர் பார்த்தோம்னா ஒரு சிக்கன் பர்கரோ என்ன பர்கர் எடுத்தாலும், என்ன பர்கர் இந்த கடையில் எந்த பர்கர் எடுத்தாலுமே ஒரு மொஜிட்டோ வந்து ஃப்ரீயாக தராங்க.
சொல்லுவாங்க.
மற்றது ரெண்டு பர்கர் எடுத்தீங்கன்னா ஒரு பர்கரே ஃப்ரீயாக தராங்க.
ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
மற்றது என்ன ஆஃபர்?
மற்ற இது கடையின் ஸ்பெஷல்.
கடையின் ஸ்பெஷல், அதாவது தர்மி கஃபேன்ற ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மொஜிட்டோ ஃப்ரீயாக தராங்க. மொஜிட்டோ என்ன பாருங்க, ஸ்பெஷல் ஐஸ்கிரீமே 500 ரூபா, அதுக்கு வந்து ஒரு மொஜிட்டோ கிட்டத்தட்ட 300 ரூபா பெறுமதியான மொஜிட்டோ உங்களுக்கு ஃப்ரீயாக தராங்கன்னா உண்மையாகவே ஒரு அதிரடி ஆஃபர்.
ம் ம் ம்
என்ன 500 ரூபாய்க்கு ஐஸ்கிரீமும் குடிச்சு மொஜிட்டோவும் சாப்பிடலாம் வேணாம்.
நல்ல ஆஃபர். ம்
அப்போ எல்லாத்துக்குமே நாங்கள் ப்ரைஸுன்னு சொல்லிட்டோம், என்ன ஆஃபர்னு சொல்லிட்டோம். நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கான்னு சொல்ல போகிறோம். என்ன நீங்கள் என்னம்மா எதை சாப்பிட போகிறீங்க?
ம் நான் கொஞ்சம் கூலாக கொஞ்சம் தவிர்க்கிறேன் நினைக்கிறேன். கொஞ்சம் தடிமன் பிரச்சனை இருக்குது.
ஏன் தடிமன் பிரச்சனை, ஒரு எந்த குரல் மாதிரி வந்துடும், எந்த குரல் மாதிரி வந்துடும் யோசிக்காங்க. அது நல்ல குரல் தான், தெய்வீக குரல், தெய்வீக குரல். அப்போ நீங்கள் கூலை தவிர்க்கிறீங்க என்ன, அதனால நானே ஐஸ்கிரீமை குடிக்கிறேன்.
ம் ஜூஸில் ஐஸ்கிரீம் இருக்கு.
என்ன
ம் மேசையெல்லாம் கூட ஐஸ்கிரீம் கிடக்குது.
மேசையெல்லாம் கூட ஐஸ்கிரீம் இருக்குது. வாங்கின ஸ்பெஷல் ஐஸ்கிரீம். இந்த ஸ்ட்ராபெரி என்ன
ம் ஸ்ட்ராபெரியை
நண்பனுக்கு நண்பனுக்கு கிஃப்ட்.
கிஃப்ட்.
அதே ஒழுகுது என்ன.
ம்
ஐஸ்கிரீம் குடிப்போமா?
சரியான புளிப்பு. நோ
நீங்கள் சாப்பிடுங்க. புளிப்பண்ணோன்னே இங்கே தட்டி விடல பார்த்தீங்களோ? என்ன ஒரு குணம் வேணும் தமிழாக்கள், நீங்கள் செய்கிறது புல.
ஜிம்முக்கு போங்கோ. நாங்கப்பா வாட்டர்மெலன் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இந்த புளிப்போட இனிப்பை சாப்பிட கொஞ்சம் வேற.
எது குடிக்கிறீங்க?
போட்டோம்ல கணக்கான இனிப்பாக இருக்குது. ஓகே இருக்குது, நல்லா இருக்கு.
பிளேஸுக்கு என்ன மாதிரி?
ப்ரைஸுக்கு ஓகே, இனிப்பும் கணக்காக இருக்குது. நீங்கள்லாம் சொல்லணும் கடையின் ஸ்பெஷல் இந்த மாதிரி.
கடையான பேசுகிற கொஞ்சம் குடிக்க விடுங்க ஐயா. அந்த படக்கூடாது.
அப்பா நாங்கள் பர்கருக்கு கை வைக்கலாம்.
பேருக்கு எனக்கு சிக்கன், உங்களுக்கு பீஃப்.
ஆ. அப்படி.
என்ன நீங்கள் சிக்கனுக்கு பிளான் போட்டுவீங்க போல. என்ன
சிக்கனுக்கு பிளான் போட்டாங்க.
சாப்பிடுங்க சிக்கன்.
ம்.
எனக்கும் கொஞ்சம் தாங்க.
ம். இது என்னென்னு வாய்க்கு அதில் சிக்கன் பர்கர் அப்படியே போய்க்கொண்டே இருக்குது அரைவாசி.
ம், அது போகும். தராம கடிச்சு திண்டா போகும். எப்படி இருக்கு? அந்த அண்ணா கொடுத்த பில்டப்பு கேட்ட மாதிரி இருக்கா?
பத்து.
அப்போ தாங்க அப்புறம் என்ன? சீஸ் சீஸ் வடிய வடிய சாப்பிட்றாரு.
இப்படி தானே நீ கேட்பேன் தெரிஞ்சுனா ஒன்றும் சொல்லிக்க மாட்டேன்.
ஒன்றும் சொல்லி வடியா இதை குடிச்சு பாரு. உண்மையா நல்லா கொஞ்சமா குடி.
ஐயோ, ஐஸ்கிரீம் வேண்டாம். ம்ஹும்.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. மக்களுக்கு ஒருக்கா, எனக்கு ஒருக்கா.
நாங்கள் இந்த இடைக்குள்ளேயும் டீ ஆட் பண்ணி விட பாருங்க. Tea lover.
யாழ்ப்பாணத்திலேயே பெஸ்ட்டான பர்கர்னு சும்மா சொன்னேன். உண்மையா நல்லா இருக்கு.
அதாவது அவர் சாப்பிட்டதுக்கு பெஸ்ட்டான பர்கர்னு சொன்னார் என்ன?
ம்.
அப்போ அதை பீஃபை தூக்கி தாங்கண்ணப்பா, நீங்கள் அதை முடிச்சிருவீர்கள் போல. அப்படி டீயும் உண்மையிலேயே நல்லா இருக்குது.
ம்.
என்ன குச்சியும் கடிக்கும் வாய்க்க விட.
நீங்கள் கடிப்பீங்களா? சரியா.
பாருங்க இவ்வளோ பெரிய குச்சி.
பேர்கர் இஞ்சால கறியாக இருக்கட்டும். நான் இதை சாப்பிடட்டா?
ஓ.
கிறிஸ்பி சிக்கன் சாப்பிட போகிறோம் மேடம்.
ம்.
இது இதோட சொட்டு சாப்பிட தானே நல்லா இருக்கு மேடம்.
ம்.
இந்த வடிய வடிய தொட்டு சாப்பிட்டாதான் வேறு லெவலில் இருக்கு மேடம்.
Beef burger.
ம்.
சொல்லி வேலை இல்லை.
சொல்லி சொல்லி வேலை இல்லைன்னு சொன்னோன்னே நான் வாங்குவேன். நீ கொஞ்சம் சாப்பிடுறது தானே.
ம்.
இந்த இதே ரை பண்ணி பாருடா. டேய், இல்லாட்டி நான் ஃபுல்லாக முடிச்சிருவேன். இந்தா.
இல்லை, நான் தருவேன் ஜோசிகா.
இங்கே இந்த பாருங்க, நல்ல சாஃப்ட் பாருங்க. உள்ளுக்க நல்ல சாஃப்டாக, வெளியில் நல்ல கிறிஸ்பியாக இருக்குது.
ம்.
கொஞ்சம் பாருங்க, தொட்டு சாப்பிடுங்க ஐயா.
ம்.
அப்போ நாங்கள் நார்மலாக எங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளையும் கூட்டிக்கணும் எல்லாம் போல. ஏன்னா இங்கே என்ன சொல்கிறேன், அந்த பர்த்டே பார்ட்டி எனக்கு.
ம்.
ஆ.
அது நல்ல பக்க டைம் வந்தால் நல்லா இருக்கும். இந்த ஏசிக்கே இருந்து நல்லா இருக்கும் கிறிஸ்பி.
ஆ, நான் கதைக்கே வார்த்தை இல்லை.
அப்போ விடக்கூடாது, நாங்கள் சாப்பிடுவோம்.
நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு?
சூப்பர். இந்த பீஃப் பர்கரை சாப்பிட்டு பாருங்க.
ஆ, நீங்களே தந்துட்டீங்க. நான் பூனை பிடிக்கிற மாதிரி எப்படி கொண்டு போகணும்?
அட.
ஆ.
ஆமாம், என்னது இது?
ம். ஆ.
ஆ.
நீ சாப்பிட்டு போடுறாங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு. ம்.
என்ன?
இந்தா.
ஆஹா. என்ன பாகுபலி எதிரி எல்லாம் பாருங்க.
நல்லா இருக்கு. இது இருக்கு. உங்களோட ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களாம் இப்படி குத்தியெல்லாம் சாப்பிடுவீங்க.
என்ன பாகுபலி?
ஆ. நான் இந்த சர்பத்தை குடிக்கிறேன். நான் சர்பத்தை குடிச்சு பாருங்க. ஜூஸ் ரெண்டுமே நான் குடிக்கல.
அது ஃபேவரட் தான்.
அப்போ நீங்கள் குடிங்க.
ஏ, குடி குடி.
இல்லை, அப்புறம் எனக்கு சரியில்லை, நண்பனை பகச்சமாகி போகலாம். நான் இதை குடிக்கிறேன். இதுவும் எனக்கு பிடிக்கும்.
பயப்படாத, நான் சாபம் ஒன்றும் விட மாட்டேன்.
இதுவும் எனக்கு பிடிக்கும் தானே.
Fruit salad.
ஒரே இழுவையில் இழுத்துட்டேனே.
ம் ம்.
ஆ, வேணுமா? என்ன குடிச்சு முடிக்கட்டும்.
குடி குடி.
ஆ.
குடியா?
அப்போ இது எனக்கு தானே, எடுக்கக்கூடாது.
இந்த இதுலையும் குடி.
இதை நீ குடி. இவன் எங்களுக்கு நைஸாக ஜூஸில் தந்துட்டு இதை குடி அதை குடின்னு சொல்லி விடிஞ்சு வேங்க சிக்கனை வெளுத்து கொண்டு அதுக்கு நான் விட மாட்டேன்.
இல்லை இல்லை, ஃபேவரட் இருக்கீங்க டீ.
இல்லை, கொஞ்சம் வாங்கணும். இதை காட்டும். இப்படி ஒரு தோடு தொட்டு, இப்படி ஒரு தோடு தொட்டு. ம். உண்மையாக கொடுக்குற காசு பெரிய யோசனை.
நல்ல பிரிய சொன்னா வர்த்தா இருக்கு. அந்த அண்ணன் சொன்ன மாதிரியே உண்மையிலேயே வர்த்தா இருக்கு.
எப்போவுமே நாங்கள் சொல்கிறது தான் என்ன மக்களே, நாங்கள் கூட எடுத்துட்டோம், நீங்கள் கணக்கா எடுங்க. என்னென்னு சொல்கிறோம், நாங்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கணும்ன்றதுக்காக இவ்வளோத்தையும் ஆர்டர் பண்ணினாங்க. எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். நீங்கள் உங்களுக்கு எது பிடிப்போமோ இங்கே ஒருக்கா வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்கன்னா அதை திருப்பி திருப்பி வந்து சாப்பிடுங்க.
மறக்காம.
எங்களுக்கு உண்மையாக பிடிச்சாங்கன்னா
சிக்கன் பர்கர். நானும் ஹை ரெக்கமெண்ட் பண்ணுவேன் சிக்கன் பர்கர்.
சிக்கன் பர்கர். பட் அது ஐஸ்கிரீம் அது எப்போவுமே சாப்பிட்டாலும் எங்கே சாப்பிட்டாலுமே நல்லா இருக்கும். அதுலேயும் வாங்கின தருமி கஃபேயில் வாங்கின ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் உண்மையாகவே ப்ரைஸுக்கு வேறு லெவல். சும்மாவே 500 ரூபா கொடுத்து குடிக்கலாம். அதுலேயும் எங்கே அந்த மொஜிட்டோ, இந்த மொஜிட்டோவையும் ஃப்ரீயாகவும் தராங்களாம். இந்த மொஜிட்டோவையும் உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். அந்த ஃப்ரீயாக கொடுக்குறத சும்மா கொடுக்குறாங்களா என்ன மாதிரி உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அதான்.
மொஜிட்டோ உண்மையாக ஒரு என்ன சொல்கிற ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கு ஐயா. இவங்க ட்ரை பண்ணி பாரு, வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கு. இப்படி எங்கேயா ட்ரை பண்ணினீங்க? நல்லா இருக்கும் உண்மையாகவே இந்த மொஜிட்டோ. இவங்க வந்து என்ன சும்மா கொடுக்கல, ஒரு எங்கன்னா கஸ்டமர்ஸுக்காக அவங்க அந்த கஸ்டமர்ஸுக்காக நீட்டாக ஏதாவது கொடுக்குறாங்க.
நீட்டாகவே கொடுக்குறாங்க. ஆஃபர் கொடுக்குறவண்டபடியா ப்ரைஸ் கொடுக்குறவண்டபடியா அப்படி ஒன்றும் இல்லை, எல்லாமே பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் கொடுக்குறாங்க. வந்து மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையாகவே இந்த ஆஃபர் எல்லாமே ஓகேன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு ஆக பிடிச்சதுன்னா இவங்க இந்த ஆஃபர் நான் கடைசியாக சொன்ன தர்மி கஃபேன்ற ஸ்பெஷல் ஆஃபர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் வந்து இங்கே எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். Okay, பாய்.
bye.